Tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தொகுதியில் சபாநாயகர் அப்பாவுவை பொதுமக்கள் முற்றுகையிட்டனர். இது குறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், சொல்லுங்க, சபாநாயகர் அப்பாவுவை பொதுமக்கள் முற்றுகையிட்டுள்ளனர். எந்த எதற்கான காரணம் இது? இது என்ன காரணம்? இது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க சரவணன்.
வணக்கம் பராசக்தி. tirunelveli மாவட்டம் ராதாபுரம் தொகுதிக்குட்பட்ட வள்ளியூர் அருகே இருக்கக்கூடிய கோட்டையடி என்ற கிராமத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக அடிப்படை வசதிகளான குடிநீர், சாலை வசதி, மயானத்திற்கு செல்லும் சாலை வசதி என எதுவுமே முறையாக செய்து தரப்படாததால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் இன்று காலை வள்ளியூர் புதிய பேருந்து நிலையத்தை ஆய்வு செய்ய வந்த தமிழக சட்டப்பேரவை சபாநாயகர் appavu மற்றும் tirunelveli மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் ஆகியோரை முற்றுகையிட்டு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை நாம் நேரலையிலே காணலாம். இச்சம்பவம் அப்பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திரண்டு வந்து அதிகாரிகளை முற்றுகையிட்டு தங்கள் நீண்டகால கோரிக்கைகளை நிறைவேற்றாதது குறித்து பல்வேறு கேள்விகளை எழுப்பினர். அடிப்படை வசதிகள் எதுவும் கிடைக்காததால் தினசரி வாழ்க்கையில் பெரும் சிரமங்களை நாங்கள் சந்தித்து வருவதாகவும் பொதுமக்கள் வேதனை தெரிவித்திருக்கிறார்கள். தங்கள் கிராமத்திற்கு குடிநீர், சாலை வசதிகள் செய்து தரப்படாததால் அத்தியாவசிய தேவைகளுக்காகவும் குறிப்பாக மருத்துவ அவசரங்களுக்கு பிற இன்னல் தேவைகள் இன்னல்களை சந்திப்பதாகவும் கூறியிருக்கிறாங்க. சபாநாயகர் appavu மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் சுகுமார் ஆகியோர் பொதுமக்களை சமாதான சமாதானப்படுத்த முயன்றனர். ஆனால் பொதுமக்கள் தங்கள் கோரிக்கைகளை நிறைவேற்றப்படும் வரை போராட்டத்தை கைவிடப் போவதில்லை என்று தொடர்ந்து மறுத்து ஒரு மிகப்பெரிய ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இந்த திடீர் முற்றுகையால் அந்த பகுதியில் ஒரு பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. அதிகாரிகள் பொதுமக்களின் கோரிக்கைகளை செவிமடுத்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்த பின்னரே பொதுமக்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். கிராமப்புறங்களில் அடிப்படை வசதிகள் இன்றி பொதுமக்கள் சந்திக்கும் இன்னல்களையும் அதன் மீதான அவர்களின் ஆவேசத்தையும் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த ஒரு சம்பவம் nellai மாவட்ட கோட்டையடி மக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது அங்கே கூடிய மக்களின் கோரிக்கையா இருந்தது. சபாநாயகர் தமிழக சட்டப்பேரவை சபாநாயகரின் சொந்த தொகுதியான ராதாபுரம் தொகுதிக்குட்பட்ட வள்ளியூர் பகுதியில் அடிப்படை வசதிகள் இல்லை என்று கூறி இன்று காலை ஆய்விற்கு வந்த சபாநாயகரை முற்றுகையிட்ட பொதுமக்களின் இந்த சம்பவத்தால் அப்பகுதியில் ஒரு பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சரவணன்.